வணக்கம் சொந்தங்கள் அத்தனை பேர்த்துக்குமே உறவுகள் சொல்லு கேடு கட்ட பையன் குடியார நாயே எவ்வளவு தரமா எவ்வளவு அருவருக்கத்தக்க வகையில் வாயை கிழிச்சிருமே உரிமை இல்லை அவன் பேசுறது முன்ன சொல்லிட்டு அப்புறம் நான் அப்புறம் இவர் வந்து உலகத்திலே மிகப்பெரிய அறிவாளி ஞானி புத்திசாலி நினைச்சுக்கிட்டு ஏடா டேய் மானகட்டவனை காட்டு எருமை காட்டு எருமை தான் சொல்லுவேன் நீ விளம்பரம் தேடணும்னா ஆயிரத்தெட்டு வழி இருக்குது ஆயிரத்தெட்டு வழி காட்டி கொடுக்குற வழி கூட்டி கொடுக்குற வழி அப்படி போய் பண்ணேன் ஏ சமூக நீதி பற்றி மருத்துவர் ஐயாவை பற்றி சின்னையாவை பற்றி சின்னையாவ ரொம்ப கேவலமாக அலுவலக்கத்தக்க வகை அருவலுக்கத்தக்க கேடு கிட்டத்தக்க வகையில் அவரை தரந்தாழ்ந்த வார்த்தைகளை பயன்படுத்துகின்றான் எப்படி முக்கியமோ அது என்னுடைய எங்களுடைய குலசாமி எங்களுக்கு முக்கியம் நீ வந்து வாயை கழிச்ச நான் சொல்றேன் நாய் வாயை கூட கை வைக்க முடியாது தண்ணி வாயில போய் கை கை வச்சு கிள்ளி பார்க்கணும் கேடு கட்ட மான கட்ட போயில குடிகார குமரா குடிச்சு எதாவது பேசுவா நான் சொல்றேன் பொட்டை பையன் பேடி பையன் முல்லை மாதிரி பையன் யார பத்திரா நீ சொல்ற அவருடைய வயசு என்னடா அவருடைய அனுபவம் என்னடா அடா மாடகட்ட நாயே தேசா போக்கி நாயே காற்று எருமை காற்று எரு மாதிரி மூஞ்சி வச்சுட்டு பொறு புட்டிங்கி மாதிரி பேசிகிட்ருக்குறான் கேட்க நாதிநாசை ஒரு வண்டின்னு வெளியில சொல்லாடா குடியார நாயே ஆ நீ யாரு எங்களுக்குன்னு தெரியும் டே பையன் பேடி பையன் முளைமாரி பையன் சந்த போதில் கல்லூர பையன் அவருடைய வயது என்ன அவருடைய அனுபவம் என்ன அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அவருடைய டேலண்ட் என்ன ஆ அவருடைய கால் தூசுக்கு கூட நீ போட மாட்டாய் மருத்துவ சிந்தையாவுடைய கால் தூசுக்கு கூட போட மாட்டாய் கேடு கட்ட ஈத்திர வேலை செய்யற நாய் நீ யூடியூப்கார ஒருத்த கடிச்சுனா போதும் அந்த த்ரீ சிக்ஸ்டின் யூடியூப் சேனல் யாரு ஓனர் யாரு எல்லாம் டேட்டா கிட்ட வந்துருச்சு அவன் நாமக்கல் பகுதியை சேர்ந்தவன் அவனுக்கு தேவை பணம் உனக்கு தேவை பணம் பணம் கொடுத்தா எப்படி வேணாலும் பேச நாங்களா விசுவாசமான கூட்டம்னா பணத்துக்காக வேலை செய்யற கூட்டம் இல்ல உன்னை போல பின்னாடி பணத்தை வச்சு தேசிய தலைவரான் தேசிய தலைவர் இந்திய மக்கள் சொல்லணும்டா நீ சொல்லக்கூடாது தேசிய தலைவர் இந்திய மக்கள் சொல்லணும் நீ தன்னை தானே மனு அடைத்துக் கொள்ள கூடாது நீ வண்ணின்னு வெளியில சொல்லாத நான் கேட்கறதுன்னா பாமகவில் உள்ள ஐடி நீங்களை என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் பகிரமா பதவி வாங்கி சும்மா சொந்திருக்கீங்களா ஒரு கேது கட்ட பையன் தெருப்பொறிக்கு பையனுக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் அல்லவா வேதனையா இருக்கிறதெல்லாம் பார்க்கும் போது வருத்தமா இருக்குது அவரை போய் எவ்வளவு கேடு கட்ட ஒரு மருத்துவர முன்னாள் அமைச்சர முன்னாள் மத்திய அமைச்சர் சுகாதாரத்துறை அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்திருக்கிற ஒரு கட்சியின் தலைவர் இதை காடு வெட்டியாரு பேசினா அவனுக்கு யாராவது தெம்பு தைரியத்தை கொடுத்து அந்த கேடு கட்ட போயிருக்கா போயிருக்க பொறுப்பாக்கு நாய்க்கு ஏன்னா ஆரம்ப எவ்வளவுனால என்கிட்ட நீ பேசுறான் நீ நானும் லைவ்ல உட்கார நேரில் உட்காந்து பேசி போக மாட்டா கேடு கட்ட மாடு கட்ட போயிட காட்டு பண்ணி மாதிரி மூஞ்ச வச்சு காட்டு எழுவு மாதிரி கேடு கட்ட அப்படியே பெரிய படம் வச்சுக்கிட்டு தேசிய தலைவர் வெங்காய உனக்கு தேசிய தலைவரா எனக்கு தேசிய தலைவர் என் தன்பாழ தலைவர் மருத்துவ சின்னையாடா கேடு கட்டவன வாயை கிழிச்சிருவானா நீ நாய் வாய் பன்னி வாய் கூட கிழிக்க முடியாது நல்லா நினைவு அங்குள்ள வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் சரியில்லை பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் உடனே வெளியில் வரக்கூடாது கூட தவிர்தான் இந்த வாழ்த்த ஒரு ஐயாயிரம் ஏழாயிரம் ரெண்டாயிரம் எட்டாயிரம் அந்த காசுக்காக இந்த கோவ கூறான் குடியார பேர்ல காட்டு எருமை இன்று பேர் காட்டு எருமை கூட விசுவாசம் இருக்குடா மாநக இங்க இது இந்த ஆளுங்கட்சியில் இருக்கிறனால உன்னை ஏற்கனவே துறைமுறை பேசி கட்சியை நீக்கி வச்சிருக்காங்க நீ யார் யாரும் ஊரறியும் உலக அறியும் உனக்கு விசுவாச சின்ன இளவரசர் யாரு ஒருத்தர் உதயநிதி சொல்றாரு பிறகு ஸ்டாலின் சொல்ற அடுத்தது அவருடைய மகன சொல்லுவார் ஒன்ற மாதிரி கேடு கட்ட வேலை பணத்துக்கு மழை நிற்கிற வேலையை நாங்க செய்ய மாட்டோம் விசுவாசத்தின் பொத்த உருவம் நாடி நரம்பு ரத்த சபை இவற்றெல்லாம் ஊருக்கு போய் குடிக்கொண்டிருக்க வீர பண்ணி கூட சத்திரிய வம்சத்தா கேடு கட்ட பொட்டத்தனமான வேலை செய்யக்கூடிய ஆளுக்கு நாங்க இல்ல ஒன்னை போல காசுக்காக மலத்தை திக்கிற நாய் நீ இது என்ன பேசுறோம் காசுக்காக மலத்தை திக்கிற நாய் திருப்பூரிக்கு நாய்

நீ பவர் இருக்குதா அதிகாரம் இருக்குது ஆட்சி அறிவியல் இருக்குன்றது இனி வேணாலும் பேசுவேன் என்னடா ஒரு தப்பா பேசுறது பார்த்தோம் ஐயா பேட்டியில வாயா போயான்னு பேசுறது பெரிய தப்பா இது புளோல வர்றது இது பெரிய குற்றமா இவர் கொண்டு வந்து கண்டுபிடிச்சாரு வாயா போயான்னு சொன்னா வாயை உடைச்சிருவானா உடப்படா ஏமாந்த உடச்சு என்னால தாண்டிட்டு போய் விடுறான் சரி தாமலாம் ஒரு பார்க்கலாம் உனக்கு தெம்பு திராணி தான் ஒரு பார்க்கலாம் வாசப்படி ஏற உனக்கு வாசப்படி இல்ல அவரு நிறக்கும் அவர் நடக்கும் திசையில் கால் வைக்க முடியாது நினைவு வச்சுக்க வீட்டுக்குள்ளார பொட்ட போய் பொட்டை நாடு ஓட்டிக்கிட்டு பொட்ட பசங்க செய்யறவங்க வீட்டுக்குள்ள பேச தெரியாது பொது வெளிக்கு வாடி பார்ப்பான் சரியான ஆன்மகனா இருந்தா வெளியில வா பொட்ட போய் செய்யற வேலை செய்யாது கேட்டு கேட்ட சரி பேசி அப்படியே படுத்துக்கலாம் பத்து நாளைக்கு வெளில வர மாட்டான் இதுதான் ஆன்மீக அழகா நான் கேட்க நீ தான் வீரனா ஏண்டா ஏண்டா நாலு காசு பொறிக்கிதுன்னு அதோட இவன் வந்து அம்பு எய்தவன் வேற இவன் வந்து அந்த அம்பு தான் என்ன

சின்னையாவுடைய வயிற்ற தேசம் போக்கி போயுமே புறம்போக்கு போயுமே பிச்சைக்கார பயமே கேடு கட்டமே உங்களுக்கு சாய்த்தோ உனக்கு சாய்த்தோ நான் இல்ல நீ ஆளு கட்சியில போர்ல இருந்துட்டு திமுக பஸ் எல்லாம் போலீஸ் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க பிடிச்சிட்டு கொடுத்து குழப்பில் போட்டா நினைச்சிட்டு இருக்கிற நீ சரியா நாம நேருக்கு நேர் சவால் விடுற ஏமாறத பேசுற பாக்கலாம் பேசுற புள்ளி நான் பேசுறேன் நீ பேசுற பாக்கலாம் என்னடா சமூக நீதிக்கு யாரா காரணம்

அவனை உட்கார வச்சு பேசுறா அவன் நாமக்கல் போயிலே சார் அவன் த்ரீ சிக்ஸ்டி சேனல்காரன் என்னை உட்கார வச்சு நேருக்கு நேர் பேசுறா பார்க்கலாம் மூச்சு போல பேச போடுவேன் அந்த டிபேட்டே வேற மாதிரி போயிடும் கண்கோலா காட்சியாக இருக்கும் அது லைவ்ல ஒன்று நான் கேட்டான் நீ கையில் பேப்பர் வச்சுட்டு எடிட்டிங் பண்ணி கட்டிங் பண்ணி முன்ன போட பின்ன போட இதெல்லாம் இங்கே வேலையாவது இப்படியே ஃபுல்லாவாக பேசுவாங்க நீ ஆண் மகனாக இருந்தா வீரமாக இருந்தா என் மாதிரியாக இருக்க போகுது என் தலைவரை நீ பேசுவதற்கு எந்த தார்மீக உரிமை இல்லை உன்னை போல காசுக்கு கூலிக்கு மாறி அடிக்கிற நாய்கள் நாங்க இல்ல நீ வந்து காணும் காசு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் யாராயிரம் கொடுப்பான் அதுக்காக ஒருவரை கொச்சைப்படுத்தி பொறிக்கிட்டீங்க வழக்கு தேவையா இவசை இல்ல இவ இவங்க இல்ல போ போதையிலே போய் இவனை அடிக்கப்பட வேண்டிய நம்ப நீ அனுப்பிட்டு இருக்க பெரிய அப்படியே உட்காந்துட்டு பின்னாடி தேசிய தளம் தேசிய தளம் இந்திய மக்கள் சொல்ல நீ சொல்ல நீ உன் நீ சொல்ல உன் உனக்கு எப்படி முக்கியமோ அது போல என் தலைவன் எனக்கு முக்கியம் நிழல் வச்சுக்க அதாவது என்ன சொல்லுவாங்க திமுக தூக்கி எறியப்பட்டவர் அதே போல நம்ம துறைமுருகன் இழிவாக பேசி நபர் இன்னைக்கு உட்காந்து வயித்த புழைக்க அந்த வயிற்றுக்கு சோத்துக்கு சம்பாதிக்கிறது வேற வழி இல்ல தெப்பு திராணி இல்ல போய் உழைக்கிற திறனற்ற நாய் இவன் இந்த நாய் என்ன பண்றான் தன்னுடைய

நீ கூலிக்கும் நாய் நான் ஆளுக்கெல்லாம் மொத்தம் உருவோம் நினைவு நான் சதிச்சவன் பகிரகமா குற்றச்சாட்டே அய்யோட்டா போயிட குடிமார போயிட முளமாரி போயிட என்ன உட்கார வச்சு பேசுறா இல்ல நான் வரடா எங்க நேரம் பேசுவோம் நீ என்ன பேசுறியோ சரியான தரமான செருப்படி பதில் வந்து இருக்கும் நிலையில் வச்சுக்க உடக்கெல்லாம் சதிச்சவங்க நாங்க இல்ல நீ வன்னு மானகட்ட பையன் ஒரு வீர வன்னிய என்னைக்குமே தன்னுடைய ஜாதியையும் தன்னுடைய மதத்தையும் தன்னுடைய இனத்தையும் கூட்டி கொடுக்காதவனாக வாழ வேண்டும் கேடு கட்ட அந்த பணத்துக்கு பீத்திக்கிறதா வாழக்கூடாது என்ன நீ என்ன பெரிய புகிங் மாதிரி பேசுற வாயை கிழிச்சிருவேன் மயிலை கிழிச்சிடும் டே நான் சொல்ற பண்ணி வாயை கூட கிழிக்க முடியாது நெரிசிக்க இன்னொன்னு சொல்ற கோழி வாயை கூட உனக்கு கிழிக்க முடியாது யாரை பார்த்து என்னடா கேள்வி கேட்கற இனிமேல் உனக்கு நான்தானா செல்வியானா உனக்கு தக்க பதில் ஐடிவிங் செய்யறாங்க நான் செஞ்சுக்கிட்டே இருப்போம்

அவனுக்கு கெட்ட நேரம் அந்த த்ரீ சிக்ஸ்டின் சேனல் கெட்ட நேரம் அவன் நாமக்கல் போலீஸ் நான் கண்டறிஞ்சது யாரு டேட்டா இருந்தாச்சு அவன் யாரு அவனோட ஹிஸ்டரி இருக்கல அவன் யாரு திமுக சப்ரீஷனுடைய ஏவல் படை நல்லா தெரிஞ்சு அந்த யூடியூப் சேனல் நம்மளே வன்மத்தை கற்க வேண்டும் எங்க அதிமுக கூட்டணியில் போய் சேர்ந்து விடுவாங்கன்னு என்ற ஒரு காரணத்துக்காக இவனுக்கு முடியல தாங்கி கொள்ள முடியல இந்த கேடு கட்டுறவங்களும் தாங்கி கொள்ள முடியாது அவனோட வெளிப்பாடு ஒரே ஒரு விஷயத்த நான் சொல்றேன் இந்தியாவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுப்பதற்கு காரணமாக அமைந்தது அதற்கான அடித்தளம் பேசப்பட்ட போட்டது மருத்துவர் ஐயா சின்னையா இதுல எந்த கொம்பனாலும் உரிமை கொண்டாடப்படுது எங்களுக்கு மட்டும்தான உரிமை எப்பறம் ஸ்டாலின் உரிமை உங்களுடைய தன்மான தலைவர் நீ வணங்கும் தலைவனே வச்சுக்கோ ஸ்டாலின் திமுகவுக்கு எப்படி வரும் இந்த கிரெடிட் நான் கேட்கிறேன் நேற்று மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்லி இருக்கின்றார் என்ன சொல்லி இருக்கின்றார் இந்த இடஒதுக்கீட்டு இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு இந்த போன்ற விஷயங்களுக்கு திமுக எந்த அனுமதியும் கிடையாது என்பதை கூறியிருக்கின்றார் திமுக தார்மீக உரிமையும் கிடையாது இது எல்லாமே பாட்டாளி மக்கள் கட்சி மற்ற சார் இது நான் ஊரப்போய சந்த பொந்து கல்லூரம் கால் வெட்டியா சொல்ற போல எங்கயோ ஒரு யூடியூபுக்காக ரெண்டாயிரம் மூவாயிரம் பிச்சை காசை வாங்கிக்கிட்டு எவனோட ஏ விடுறான் இவர் அம்பு ஏழு விட்டம் வேற ஆளு அது யாருக்கு எனக்கு தெரியும் இல்ல கண்டறிச்ச யார் அந்த யூடியூப்காரா அவனோட டேட்டா என்ன அவனோட ஒரு நாமக்கல்ல எங்கி ஒரு யூடியூப் சேனல் அது நல்லா நினைவு வச்சு வேற எங்க அதை கண்டுபிடிச்சாச்சு பட் அவனுக்கு குறை சொல்லி தப்பு இல்ல காரணம் இவன் திமுரு வைரல் ஆகும் எங்க வன்னியனை தொட்டு மற்ற சின்னையா பேசுறா இவனோட வீடியோ வைரல் ஆகும் இவனுக்கு பணம் இன்னும் கிடைக்கும் அதை பொறுக்கி திங்கணும் பௌத்த குழப்பம் பௌத்த கலவு நாய்வி நாங்கள்லாம் விசுவாசத்துக்கு மொத்தம் எங்களோட உடம்புல ஓடுறதுக்கு

மருத்துவர் ஐயா சொன்னதா உங்களிடம் போய் கேட்கும் போது எனக்கு மெக்கமாக இருக்குது வேதனையாக இருக்குது அருவருக்கு இருக்க அவர் வயசு என்னடா அவருடைய அனுபவம் கூட உன்னுடைய வயது இருக்காரு அவரை போய் நீ பேசுகின்ற மருத்துவர் ஐயா உன் நாவலாம் அழிவு போயிருந்தா அழிவு போயிடும் உன் நாக்குலாம் அழிவு போயிடும் மருத்துவர் ஐயாவையை சின்னையாவே பேசினா அந்த கடவுள் ஒருத்தருக்குறான் பணம் கொடுக்குறா ஒரு லிமிட் இருக்கு ஒரு வரையறை இருக்குது நாகரீகம் இருக்குது உச்சபட்ச நாகரிகம் இருக்குது உன்னை போல தெருப்போறேன் இந்த பவர் போலீஸ் பாதுகாப்பு கொடுப்பாங்க எந்த டேசன்ல கம்பெனி கொடுத்தாலும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க அதனால நம்ம எது வேணாலும் கொண்டு பேச காட்சிகள் நேரங்கள் எல்லாம் மாறும் சின்னையா முதலமைச்சர் நிலை என்ன ஆகும் அடுத்த எடப்பாடி வந்து அவனுடைய நிலை என்ன ஆகும் நான் கேட்கறேன் என்ன அவ்வளவு திமுரு நீ ஒரு விடையாற்ற மிகப்பெரிய பொறுமையை செய்ற வாயை உடைச்சு போடுவேன் வாயை கிழிச்சு போடுவேன் அதான் சொல்றேன் கோழி வாயை கூட ஒரு கிழிக்க முடியாது பண்ணி பயில நான் சொல்றேன் காத்திருமையே எதை காத்திருமை பயில அந்த உரிமை இருக்குது ஏண்டி கணக்கெடு மக்கள் தொகை சமூக நீதி பேச எங்களுக்கு தான் தார்மீக உரிமை இருக்கின்றது அனைத்து கிரெடிட் எங்களை தான் சேரும் இடஒதுக்கீடு பெற்றிருந்தது இந்தியாவுக்கு ரோல் மாடலாக இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண்பதுல இருந்து எழுபத்தி ஒன்பது வரைக்கும் போராடி நீ போராடையா இல்ல உங்க ஒப்ப டேய் நீ இது சொன்ன இதுவரைக்கும் குடிச்சாடியே ஏதாவது பண்ணீங்களா நாலு வருஷம் கெஞ்சணும் மேடா அவருக்கு ஒரு ஐயா தான் சொல்ற வெக்க வேதனை போடுற அசிங்கமா இருக்குது நான் போய் ஒன்னிடம் கேட்க வேண்டும் அதுல என்ன தவறு இருக்குது அதுல என்ன தவறு இருக்குது வாயா போயான்னு பேசுறா முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களை அதுக்கு இவனால பொறுத்து கொள்ள முடியவில்லையா அதுக்காக இவன் வந்து இப்படி பேசலாம் என்னடா என்னடா ஒரு நாகரிக அவரோட வயது என்ன அவருடைய தகுதி என்ன தராதார என்ன மத்திய அமைச்சராக இருந்தவர் ஒரு கட்சியினுடைய தலைவர் எங்களுக்கெல்லாம் கதாநாயகன் எங்களுக்கெல்லாம் ஹீரோ பன்னீர் சமுதாயத்தின் மிகப்பெரிய பாதுகாவலர் எவ்வளவு ஒரு ஈனத்தனமான வேலை செய்கின்றான கேடுகட்ட பயன் மாணகட்ட மரியாதை கட்ட நாய் குடிச்சு விட்டா சாப்பாட்டு கொஸ்டம் வேற ஏதாவது தெரிஞ்சு நான் கேட்கிறேன் நரவட மனத்தை வச்சா தெரிஞ்சு வேணாம் கேட்கிறேன் என்னென்ன நினைச்சிட்டு பேசிருக்க நீ குடிகார பயல தம்பி எல்லாம் பொங்கி எழுறானுங்க பொங்கி எழுதுறான் நான் வீடியோ மூணு நாள் டைம் போட்டு பார்த்தா வயிறு வாயிலும் பத்துது வாழ்ந்தா மானத்தோடு வீரத்தோடு வாழ வேண்டும் பொட்டத்தனமாக வாழக்கூடாது நீ ஒரு பொட்ட பையன் பெரிய யூடியூப்ல உட்காந்து பேசிட்டா பெரிய புட்டிங்க நாளைக்கு ஒரு எம்எல்ஏ பதவி மந்திரி பதவி கொடுத்தாலும் ஒரு கட்சி இருந்து வெளியில தள்ளாங்க போனா நாயே வெளியில யார் துறைமுகம் வந்து வெளியில தள்ளாங்க இன்னைக்கு நீ அது கட்சி இருக்கிற அதுவும் தெரியாது தன்னைத்தான விளம்பரம் தேடிக்கொள்கின்றான் இந்த கேள்வி கட்ட நாய் மாணகட்டவர் என்ன வார்த்தை பிரசாரம் தெரியுமா பாத்தீங்களா அந்த வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன் பாருங்க என்ன வார்த்தை அடா டாடா பெரிய இந்திய அரசியல் லாமெட்டில் கரைச்சி குடிச்சவர் இந்த கேடு கட்ட பையன் முழகு மாதிரி பையன் அதான் வருத்தத்தக்க செய்தி பாமகவின் ஐடி நீங்கள் செயல்பட வேண்டாம் அல்லது செயல்படவில்லையா என்னோடய கேள்வி வருத்தமாக இருக்குது நான் எல்லாருமே இதை பார்த்துட்டு இருக்க முடியாது பதிவு போட்டு ஐட்டு அவங்க வேலையை செய்ய தயசு இழிவேன் கும்பி கேட்டுக்கிறேன் இப்படி நம்ம கட்சி தலைவரை இழிவு இழிவுபடுத்தி பேசுகின்றான் நாளாக எவனால விளம்பரம் தெரியல அவனுக்கு சரியான பாடம் பாடல்களை பதிலளித்த வேண்டும் அதான் நான் சொல்றேன் வருத்தமா இருக்குது நாளைக்குமா பேசிட்டு போயிருவான் அடுத்த இன்னொருத்த பேசுவான் அடுத்த வழியில் போறோம் பேசுவான் தெருவுல போற பேசுவான் திருநாளி பேசுறோம் போற பண்ணி பேசும் எருமை பேசும் கலந்து பேசும் இதெல்லாம் கடந்து போய் விட முடியாது அவனுக்கே விளம்பரம் தம்பி கொடுத்துட்டே இருக்கணும் அவன் பாணியிலே கொடுக்கணும் நான் வைக்கிறேன் பாடி நீ நான் பேசுவோம் பேசுவோமா நீ யாரு உன்னோட நிலை என்ன நீ எதுக்காக பேசுற எனக்கு தெரியும் நீ நினைச்சிட்டு இருக்கிற பேசிட்டு அப்படியே படத்தை வாங்கிட்டு அப்படியே விளம்பரம் வந்து அடுத்து இன்னொரு யூடியூபுக்காரன் பிச்சை காசு இன்னொரு யூடியூபுக்காரன் கூப்பிடுவான் நாலாயிரம் ஐயாயிரம் மறுபடியும் ஏதாவது பேசுறது அவன் பார்த்துக்கிட்டே இருக்கான் நான் பாத்துட்டே இருக்கிறேன் அங்கே பாகிஸ்தான் சண்டை நடந்தப்போ அடுத்த அந்த கண்டன எடுத்துட்டான் விஜயகாந்த் பையன் அந்த ஃபேண்ட விஷயத்த அதை எடுத்துக்கிட்டான் இவனுக்கு தேவை துட்டு மணி நமக்கு தேவை மான மரியாதை உண்மை சொல்ற மான மரியாதை நம் தலைவனை நம் வீர வன்னிய உலக சொந்தத்தை நம்மளுடைய குலசாமி ஒருத்தன் திட்டுவான் நாங்கள் கடந்து விட வேண்டுமா இதுக்கு பேர் விளம்பரம் நீ விளம்பரம் நீ பொறிக்கிட்டீங்கிற நாய் எச்சக்கல நாய் எச்சக்கல நாடாந்தர நாய் நேரம் ரோசம் விடியல விடிய தூக்கம் வரல அப்படியே ரத்தம் சூடாது என்னடா நடிச்சிட்டு இருக்கிற இது காவல் எல்லாம் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க காரணம் என்னன்னா ஆளுந்தரப்பு நான் சொல்றேன் இவன் அம்பு எய்தவ வேற எனக்கு தெரியும் எய்தவ யாருன்னு எப்படி பேச வைக்கிறாங்க எப்படி இந்த அண்ணா திமுக பாஜக கூட்டணி இவங்க சேரக்கூடாது இதுக்கெல்லாம் திட்டமிடல் எனக்கு நன்றாக தெரியும் திட்டமிடல் வேலை திட்டமிடல் சதி வேலை குடியார பயனுக்கு குடிகார பாடியிலே நான் குடிச்சு தொலை மாட குடிச்சேன்னா ஏன் குடி நான் குடிச்சு வேற மாதிரி குடிக்காதே பேசுவேன் ஏன் நீ குடிச்சிட்டு பேசுவதா நல்லா தெரிஞ்சு குடிக்காதே பேசுவேன் விட்டா நீ பாஞ்சு நிமிஷம் பொறுத்து கட்டிங்க வரும் இந்த எடிட்டிங்லாம் பண்ணுவாங்க யூடியூப் யாராவது தெரியாது ஃபோலே பேசுவேன் அப்படியே போற போகல தட்டிட்டு போவேன் பேசுறது மட்டும் இல்ல செயல் பண்ணி செயல்படுத்துவேன் அந்த ஆள் நான் உனக்கெல்லாம் அஞ்சுக்கிட்ட கூட்டம் நாங்கள் அல்ல வாழ்ந்தா மருத்துவர் ஐயா சின்னையா காடு வெட்டியாசு வானத்தோடு வாழ வீரத்தோடு வாழ வேண்டும் இந்த பொட்டை நம்ம ஐயாவையும் சின்ன ஐயாவும் பேசுவதற்கு எந்த ஒரு குடும்பத்தில் தகராறான் உன்கிட்ட சொன்னாங்களா உன்கிட்ட சொன்னாங்களா உனக்கு இதை பற்றி தெரியுமா நான் கேட்குறேன் என் உனக்குள்ள தகராறு அப்போ மவனை துறைச்சு விட்டான் கொட்டி வாங்கின பிரச்சனை கொடை நம்ம கொண்டாந்து ஆயிரம் கோடி ஐநூறு கோடி கொடுத்தா இவர் சொல்றது கொஞ்சம் கேட்டுங்க அடுத்தது என்ன பண்றாங்கன்னா அது மறுத்து சின்ன ஐயாவுக்கே போயிருக்கான் ஐயாவுக்கு இல்லையா அவங்க

விளம்பரத்துக்காக அந்த காசு நாலு காசு பொறுக்கிட்டீங்க போயிட்டு வரணும் பொறுக்கிட்டீங்க சாம்பிராணி போட்டு பொறுக்கிட்டீங்க இந்த குடிகார குமர குடிச்சு விட்டு போதையில பெரிய இங்கிலீஷ் கிழிக்கிறாரு என்னடி இங்கிலீஷோ இங்கிலீஷ் பொட்ட இங்கிலீஷ் இங்கிலீஷ் பேத்திர பெரிய புத்திசாலி நான் கேக்குறேன் ஏடா கேடு கட்ட உங்களோட ஆயிரம் மடங்கு வீரமும் விவேகமும் சத்திரியத்தனமும் பேச்சாற்றலும் சொல்லாற்றலும் செயலாற்றலும் கொண்ட வீர வன்னியங்குள சத்திரியர்கள் நான் இருக்கிற நான் என்ன சொல்றேன் தம்பி மாதிரி பதிவு போட சொல்லி தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் அவனோட ஒவ்வொரு வார்த்தைக்கு அடுத்த நேரத்தில் பதில் சொல்லிட்டே இருப்பேன் நான் தான் சொல்றேன் ஒட்ட பயில பேடி பயில முல்லை மாதிரி பயில என்கிட்ட உட்காரா லைவ்ல இந்த கட்டிங் எடிட்டிங்ல நம்ம அப்படியே பேசிட்டே இருப்பேன் அஞ்சு மணி நேரம் பேசுவேன் ஒரு வரிக்கு ஒரு வரி ஒன்னாலும் பேச முடியாது வரண்டி வரண்டி உடனே தரமான சமூகம் பண்ண போறேன் பொறுத்து பாரு நீ என்ன நினைச்சுட்டு பேசிட்டு இருக்க

அவருடைய வயசு எண்பத்தி எட்டு மருத்துவ ஐயாவுடைய வயசு மத்திய அமைச்சராக சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தவர் ஐநா வரை சென்றவர் எங்களுக்கு எல்லாம் கலாநாயகன் எங்களுடைய ரோல் மாடல் எங்களுடைய கோசாய் மருத்துவர் ஐயா என்ன நினைச்சு பேசிட்டு இருக்கிற ஒன்னு மாதிரி காசுக்கு மாறுக்கு இருநூறு ரூபீஸ் கூலி அடிக்க கூலிக்கு மாறடிக்கிறார்கள் நாங்க விசுவாசத்தின் மொத்த உருவம் அவருக்காக எங்களுடைய உயிரை கொடுக்க தயாராக இருக்கின்றோம் என்ன நினைச்சு பேசிட்டு இருக்கிற கேடுகட்ட பயிலை ரொம்ப வலிமை சொன்னேன் கிடையாது இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளாம் இந்த வன்னியர் சமுதாயத்தில் இந்த நாயனா தெருப்போரிக்கை நாயெல்லாம் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம் இது யாருங்க இங்கிருந்து வந்தா இது யாரு இவனோட வரலாறு என்ன இவனோட ஹிஸ்டாரிக்கல் என்ன கட்சியில் இருந்து ஓரம் கட்டப்பட்டவர் நான் பல முறை வெளியில் தள்ளியிருக்கேன் இந்த மாதிரி பேசி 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 அழிஞ்சு சரி நாம தான் அப்படின்னா இந்த கட்சியில் அதாவது திமுகவில் உள்ள உயிரை உயிரை பொறுப்புள்ளவர்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறேன் நான் கேட்குறேன் ஒரு மாநிலத்திலும் மிகப்பெரிய கட்சி இந்தியாவிலே மூன்றாவது தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சி இதே வேற ஒரு கட்சி பேசிவிட்டு சும்மா சும்பம் விட்ருப்பாங்க நான் கேட்குறேன் விசிகாவை பேசி தான் சும்ப விடுவாங்க ரிசிகா தலைவரை ஆ அப்படி ஆளு நினைச்சியில் என்ன வேணாலும் பேசுவான் எப்படி வேணாலும் பேசுவான் நான் கேட்குறதுக்கு கொடுத்த பணத்தை இவர் வந்து விடிய விடிய முக்காடு போட்டுக்கிட்டு அப்படியே விளக்கு பிடிச்சு பார்த்தார் விளக்கு பிடிச்சி இந்த நாய் பார்த்தது இந்த காற்று எருமை காற்று எருமைன்னு தான் சொல்லுவ காற்றுருமை நாயை அப்படியே உட்காந்துட்டு பார்த்தது அடே அப்பா இதுக்கு மேலதான் கையில பிடிக்க முடியாது மானங்கட்டவ என்னன்னா மலை மாற்று வேலை இன்னும் ஒரு நாலஞ்சு நாள்ல மாநாட்டு வேலை இருக்குது இந்த நேரத்துல என்னென்னமோ ஒரு சமூக நீதினா அது உரிமை கொண்டாடுவது நாங்க நீ உன் தலைவர போட்டு பேசிப்போம் அதுக்காக ஏன் தலைவர் நீ இழிவுபடுத்தி ஒட்டிட்டு பேசிப்போம் வேடிக்கை பார்த்துக்க முடியுமா சரியா நான் வேற எதுவும் வேண்டாம் நேருக்கு நேர் லைவ்ல உட்கார் அந்த லைவ்ல நீ நானும் பேசுவோம் நீ என் மருத்துவ ஐயாவை பத்தி பேசு நீ உன் தலைவரை பத்தி பேசு நான் பதினெட்டு நீ என்ன பேசுறியோ ஒவ்வொரு வரைக்கும் வேடிக்கை மட்டும் பாரு இந்த எடிட்டிங் பண்ணி ரூமுக்குள்ள ஏசியன் ரூபா உட்காந்துக்கிட்டு ஒவ்வொரு கண்டட்டையும் வாங்கிட்டு அதுக்கு என்ன இதுக்கு என்ன சமூக நீதி என்ன வெங்காயம் என்ன பார்த்து பேசுறாங்க மூளைதான்டா மைண்டு பேச்சாட்டல் தான திரும்ப அவன்தான ஒரு சிறந்த பேச்சாளர் ஒருத்தர் என்னைக்கு ஒருத்தர் இழிவுபடுத்த ஒரு சமுதாயத்தை ஒரு தலைவனை மாரடிக்கும் தேசா போக்கி நாய் குடிச்சு விட்டா நான் கேட்கிறேன் குடி போதையில போய் சாப்பாட்டு மழத்தை வச்சா சாப்பிட்டு சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன் குடிச்சு விட்டா வேணாலும் பேசுறான் நீ குடி தான் நீ எனக்கு தெரியும் பெரிய புடிங்க மாதிரி உட்காந்துக்கிறான் தேசிய தலைவர் ஒரு போட்டா வச்சுக்கிறான் டே ஓ தலைவர் எவ்வளோ முக்கியமோ அது போல் எங்களுக்கு எங்களுடைய தலைவர் முக்கியம் இதுவே நீ வந்து பொதுவழியில் பேசும்போது நாகரீகத்தில் உச்சபட்ச நீ எங்களுக்கு சொல்லித்தர வேண்டாம் என்ன சொல்றான் பேச்சுன முதல்ல திரு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லு அடுத்தது இல்லைன்னா என்னது தளபதின்னு சொல்லு அதை நாங்க முடிவு பண்ணடா வாயா போயான்னு அவர் பேசினாருன்னா உன் உங்களுடைய முதலமைச்சர் மாண்பு முதலமைச்சரே கம்மியாக உனக்கு என்ன வழியிது அவரும் ஷோவில் பேசின அதாவது பேசும்போது ஒரு ஃப்ளோ வரும் அந்த ஃப்ளோவில் பேசுகிறார் அவ்வளோ உள்ள ஒரு ஆசை ஏன் உனக்கு ஒரு ஒரு வார்டு நம்பர் சீட்டு கொடுத்தல உனக்கு உன்னை ஏன் மதிக்க மாட்டேங்கிறாங்க அந்த கட்சியில் சொல்ல மதிக்கு இப்படி வாய் பேசி பேசி தான் நீ அழிஞ்சு போகிறனே ஒன்றை வெற்றிக்கு ஒன்றாலும் எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சிருக்காங்க முன்ன ஒன்றை கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினராக அங்கீகரிச்சிருக்கின்றார்களா சொல்ல திமுகவில் உன்னை வந்து திமுக அதிகாரப்பூர்வ பேச்சாளராக செய்தி தொடர்பாளராக உன்னை போட்டிருக்காங்களே இல்லை உனக்கு இந்த யூடியூப்ல ஒரு நூத்தி நாற்பது யூடியூப் சேனல் இருக்குது அது கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி யார் கண்ட்ரோல் திமுக கண்ட்ரோல் இருக்குது அவரிடம் நீ இப்போ பணம் வாங்கி வயிற்றை கழுவ வேண்டும் அந்த ஒரே எண்ணத்திற்காக இப்படி பேசுகிறாய் பல்ல உடைச்சிருவேன் என்னென்னடா வார்த்தது என்னடா வார்த்தை காற்று கூட அவரிடம் நெருங்குவதற்கு யோசித்து நெருங்கும் நினைவு ஈ காக்கா கூட அவர் மீது பட முடியாது நாங்கள் இருக்க வரை நினைவு சாதாரண தலைவர் நிலையம் தலைவர் உனக்கு வந்து உன் தலைவன் எவ்வளவு முக்கியமோ அதே போல எங்களுக்கு என் தலைவன் முக்கியம் எனவே ஐம்புலன்களை அடைக்கொண்டு மூடிக்கொண்டு இல்லை இல்லையென்றால் உனக்கு நான் கேட்கிறேன் ராயவேலூர் பகுதியை சேர்ந்த சொந்தங்கள் என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்க நான் கேட்கிறேன் சொந்தங்களை பார்த்து என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க வாழ்ந்தால் மானத்தோடு வீணத்தோடு வாழ வேண்டாமா என்ன ஒண்ணு பண்ணுவான இப்ப கம்ப்ளைண்ட் கொடுக்காம மேல இந்த வீடியோ கூட்டாச்சு கொடுத்த இப்படி பேசுறான் என் தலைவனை ஒண்ணு இல்ல நல்ல நல்ல கண்டென்ட் என்ன பேசுறான் பணம் கொடுக்கறது யாரு வீட்டுல தகராறு என்ன மகளுக்கு பிரிச்சு கொடுக்கணும் பேரணிகளுக்கு பிரிச்சு கொடுக்கணும் அப்படியே சாமி அதாவது ஒரு திரை வசனம் படத்தை எடுத்து ஓட்டிட்டான் அதே அந்த த்ரீ சிக்ஸ்டி திமுகவினுடைய கை கூலியாக செயல்படும் நாமக்கல்லில் இருந்து இயங்கி வரும் அந்த யூடியூப் சேனலுக்காரன் அதை வெளியிடறான் எவ்வளவு ஒரு தரந்தான் செயல் என்னைக்காவது நாங்க மற்ற சமூகத்துல டீசல் புண்படுபடியாக வழக்கு வம்புகளை வாங்கி கொள்ளக்கூடாது நாகரீகமாக நாகரீகமாக என் தம்பிமார்கள் சிக்கக்கூடாது நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பது நல்ல பாலத்தை சொல்லி தருகின்றார் உங்க தலைவர் அப்படி சொன்னாரா இல்லையா புத்திமதி என்று எனக்கு தெரியவில்லை ஆனா நீ வந்து ஒரு காற்று எருமை என்பது நன்றாக வந்தது காற்று பன்றி காற்று எருமை உனக்கு சால பொருந்தும் எனவே உனக்கு இதே இதுவே போதும் என்று நினைக்கின்றேன் இன்னும் நீ தொடர்ந்து கொண்டிருந்தால் உனக்கு குடிகார குமரனுக்கு தகுந்த பதிலடி வந்து கொண்டே இருக்கும் நன்றி சொன்னங்களே மீண்டும் ஒரு நல்ல நேரம் சந்திப்போம் அனைவர்களுக்கும் நன்றி